வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காட்டுக்கு வந்துட்டு மருந்து அடிக்கிறதுக்கு, அதாவது களை செடிகளெல்லாம் நிறைய வந்துருச்சு. வாழைக்காட்டுக்குள்ளார வந்துட்டு ஏற்கனவே களை செடிகளெல்லாம் அழிக்கிறதுக்குள்ள மிகப்படாத பாடுபட்டோம். அதுக்கப்புறம் காடு சுத்தமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் மழை பெஞ்சதுக்கப்புறம் அதை விட பயங்கரமாக வந்துருச்சு இப்போ. அதனால் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் நாங்கள் இந்த மருந்து அடிக்கிற மிஷின் ஒன்று விலைக்கே வாங்கிட்டோம். பாருங்கள், இப்போ விலைக்கு வாங்கி இப்போ மருந்து ஊற்றுறோங்க. இந்த களை செடிகளெல்லாம் போக்குறதுக்காக இந்த மருந்து ஊற்றுறோம். பாருங்கள், இந்த மருந்து போக இன்னொரு மருந்தும் ஊற்றணும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பாருங்கள், இன்னொரு மருந்து கொண்டு வந்து இப்போ ஊற்றுவாங்க. அந்த மருந்து ஊற்றிட்டு இந்த மருந்து, இந்த ரெண்டு மருந்து ஊற்றி கலக்கணுங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு இருக்குதுல்லங்க, நம்ம கல் உப்புன்னு சொல்லுவாங்க. கல் உப்பு நல்லா கலக்கி வச்சுருக்கிற அந்த தண்ணியும் உள்ளே ஊற்றி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு இந்த டேங்க் நிறையா தண்ணி ஊற்றிடுவாங்க. பாருங்கள், இப்போ முதல்ல கல் உப்பு தண்ணி ஊற்றுனதுனால இப்போ மறுபடியும் டேங்கில் இப்போ தண்ணி ஊற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டேங்க் நிறைய தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் மோந்து ஊற்றணும், ஏன்னா அது பிடிக்காது. இன்னும் நிறைய ஊற்றினா தான் ஃபுல்லாக நம்ம. பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் மறுபடி எடுத்து தோலில் மாட்டிகிட்டு போய் அடிக்கணுங்க. இது என்ன பெரிய கஷ்டம் அப்படின்னா, இது 20 லிட்டர் can, கொஞ்சம் பெரிய கேனு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வெயிட்டாக இருக்குது. ஏற்கனவே பேட்ரி வெயிட் வேறு அதிகம். இப்போது அதனால் இப்போ இது வந்து பேட்ரி வெயிட்டும் இருக்கிற போது தண்ணி வெயிட்டு மருந்தெல்லாம் சேர்த்து எல்லாம் கலந்து வெயிட் பார்க்குற போது கொஞ்சம் வெயிட் எச்சா தான் இருக்குது. இதை நம்ம தோலில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் அடிக்கணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு. ஒரு வாழைக்காட்டில் ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது பாருங்கள். ஆனால் இந்த அளவுக்கு பண்ணியுமே நம்மளுக்கு நல்ல விலை கிடைக்குமானா கிடைக்காது. ஏதோ எங்களுதெல்லாம் சின்ன காடு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நிறைய போட்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்குற போது ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த அளவுக்கு இதுக்கு ஒர்த்து இருக்குமா அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் தான் தெரியுங்க. பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ வெயிட்டையும் போட்டு என் சம்சாரம் பாருங்கள் அவ்வளோத்தையும் கொண்டு போகிறாங்க. பாருங்கள், கொண்டு போய் உன்னை காட்டுக்குள்ளார போய் அடிக்கணும். இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு டேங்க் அடித்தோம். அந்த டேங்க் அடித்ததை வீடியோ எடுத்திருந்தேன். அது அதுக்கு பின்னாடி வரும் பாருங்கள். இப்போ ரெண்டாவது மறுபடியுமே காட்டுக்குள்ளே போகிறோம். அப்படி போய் மொத்தமாக இன்னும் இப்போ இது வரைக்கும் பாதி தான் அடிச்சிருக்கிறோம். இன்னும் பாதிக்குள்ளே மருந்து தீர்ந்து போச்சு. மறுபடியும் மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். எல்லாம் நடவு நடுறதுலேருந்து கணக்கு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக எல்லாம் ஒன்றும் விவசாயத்துலலாம் மிஞ்சாதுங்க. இப்போ ஒரு வாழைக்கன்று நடுற போதே ஏகப்பட்ட செலவு. கன்று வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நட்டுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்துட்டு பயங்கரமான கூலி ஆகி போச்சுங்க. முதல் மாதிரி எல்லாம் இல்லை, இப்போ நிறைய செலவு. அந்த அளவுக்கு வருமானம் வருமா இல்லையாங்கிறது இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, வருதோ இல்லையோ நம்ம காட்டிலையும் நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்கணும். அதனால் நாம் அப்படி பண்ணிட்டு இருக்கிற பாருங்கள். ரெண்டாவது இன்னொரு லைனில் மருந்து அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டேங்க் வந்து அடித்தது வந்து நாங்கள் கிட்டிருந்தே பார்த்து வீடியோ எடுத்துருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இதுதான் வந்து முதல் டேங்க் மருந்து அடித்தது. அப்படியே தோளில் போட்டு போய் ஒவ்வொரு இது அந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில் ரெண்டு வாழைக்கண்ணுக்கு நடுவில் இருக்கிற இடம் இருக்குமில்லங்க, அந்த இடத்த அடிச்சுட்டு போகணும். ஏற்கனவே முதல் கொஞ்சம் இருந்தது எங்கள் மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அது வந்து முதல் அடித்தது காஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறப்போ பாருங்கள். இப்படி வந்து அப்படியே அந்த மிஷின் ஆன் பண்ணிட்டோம்னா பேட்டரியில் இருக்கிறதுக்கு அப்படியே ஓடுங்க. கொஞ்சம் ஸ்பீடாகவும் வைக்கலாம். ஸ்பீடாக வச்சா வாழை கன்று மேலேயும் பட்டுருச்சுன்னா அப்புறம் வாழை கன்றும் கருகிரு. அதனால் வந்துட்டு இப்போது நம்ம இதுக்கு மட்டும்தான் அடிக்கணும். இதுதான் நம்ம காடு. விவசாயம் நாமளும் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கு இதை நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும். உண்மையிலுமே கஷ்டந்தானுங்க விவசாயமெல்லாம். வேலை செய்கிறதும் கஷ்டம், சிரமப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் நாம் செய்கிறத பார்க்குற போது ஒவ்வொரு விவசாயிகளோட கஷ்டமெல்லாம் தெரியுது. நாம் ஏதோ இத்தினூண்டு ஒரு காடு இருக்குது, ஒரு வீடெல்லாம் போக ஒரு 3/4 ஏக்கரா இருக்குது, அதில் போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய காடு வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த இத்தினூண்டு வேலை இதுக்கு வேலை செய்கிறக்கே நம்மளுக்கு கஷ்டமாக தோணுது. அவங்கெல்லாம் ரொம்ப பாவம் தானுங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் வரும், ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருக்குது, ஒவ்வொன்றும் பட்டு போயிடுச்சு. பட்டு போனதுக்கு வந்துட்டு வேறு கொண்டு வந்து மாட்டி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்ன வரைக்கும் வரலைங்க. அவங்க வந்து மாட்டி தரேன்னு சொன்னாங்க. நீ மாற்றினா பாதி ஆயிரு. பாருங்கள், இப்படி தாங்க மருந்து அடிக்கிறது. பாருங்கள், எப்படியோ கிட்டத்தட்ட மருந்து அடிக்கிற வேலையை இப்போ ஒரு பாதி வேலைக்கு முடிச்சிட்டோம். இன்னும் மிச்சம் இருக்குது. அது நீ மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை விரும்பி பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.